வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஜனவரி மாதம் இந்த கன்னி ராசிக்கு வந்து எப்பேற்பட்ட பலாபலனை ஏற்படுத்துங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து ஸ்ரீ குமரன் ஜோதிடத்துக்கு உங்களுடைய ஆதரவு மிகுந்த ஐஸ்வர்யமாக இந்த சேனலுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதிகமாக இந்த சேனலை பார்க்குறீங்க. அது போ அதே போல் இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழு ஆதரவை வந்து இந்த சேனலுக்கு கொடுக்கணும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய கூட்டாளிகள், உங்கள் உறவினர்களுக்கு வந்து இந்த சேனலை வந்து ஃபார்வேர்ட் பண்ணி அவங்களுக்கும் ஒரு சேவையாக நீங்கள் அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை வேண்டி விரும்பி அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. இந்த பதிவை வந்து நம்ம இந்த ஜனவரி மாதத்துக்கு இந்த கன்னி ராசிக்கு எப்பேற்பட்ட பலாபலனை ஏற்படுத்துங்கிறத பார்ப்போம். பொதுவாக வந்து உங்கள் ராசிநாதன் வந்து புத பகவான். இந்த புதன் வந்து விருச்சிக மனையில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசிநாதன் இருக்கும்போது எதிலையுமே வெற்றி அடைய போகிறீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையும். எதிலையுமே வெற்றி, ஒரு தொழிலில் வந்து நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் வந்து பாக்கியஸ்தானத்தில் பார்க்கறனால, முயற்சி ஸ்தானத்திலேருந்து அந்த பாக்கியஸ்தானத்தில் பார்க்கறனால எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. ஆறாம் இடத்துல வந்து உங்களுடைய பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கனால தொழிலில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நாலாம் இடத்துல வந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசியை வந்து அந்த ராகு பகவான் மீனமனையிலிருந்து மீனமனையில் இருக்கிறார். அந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால ஒரு கூட்டாளினால் பங்கு சந்தையினால் ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறனால அற்புதமான இந்த ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் அதிபதி நாலுக்கும் ஏழுக்கும் உண்டான அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து மூ உங்கள் ராசி நாதனை பார்க்குறாரு. மூன்றாம் இடத்தை பார்க்குறனால எதிலையுமே வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகள் வந்து ஒரு நல்ல கல்வி கற்கக்கூடிய ஒரு பாக்கியமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி மிகுந்த ஒரு தன வரவை ஏற்படுத்தும். உங்கள் ராசியில் கேது பகவான் இருக்கனால ஒரு சிறு சிறு தடங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் இந்த மாதத்தில் இருக்கிற மற்ற பிளானட் வந்து உங்களுக்கு மிகுந்த ஒரு சாதகமாக இருக்குது. அதனால் எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் நீங்கள் அடைய போகிறீங்க என்று கூறிக்கொண்டு ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை வாழ்த்தி வணங்குகிறது. வாழ்க வளமுடன்.